சார், நீங்கள் 2 படங்களை இயக்கியிருக்கீங்க.
படம் ரிலீஸ் ஆன பிறகு என்னை இந்தியா டுடே பத்திரிகையில் எழுதுனது 2 வில்லன்களை வைத்து ஜெயித்த ஹீரோன்னு தான்.
சார், அஜித்தை பற்றி பேசுனீங்க.
உன்னை கூட என்ன தருவேன்னு நினைக்கிறேன். செந்தில் 1 மினிட் வாங்கன்னார். ஒரு நாள் மொத்த சினிமா இண்டஸ்ட்ரியும் பின்னாடி இருக்கும், நீங்கள் அப்படி வந்தால் ரொம்ப சந்தோஷம் அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டு போயிட்டேன். ஆனால் உண்மையிலே எனக்கு தோணலை இவர் ஒரு நாள் இந்த இண்டஸ்ட்ரி ஆக்கிரமித்து நிற்பாருன்றது. அவருக்குள்ளே இருக்க மனிதாபிமானம் ஒவ்வொரு படமும் முடிக்கும்போது அங்கே எத்தனை யூனிட்ல எத்தனை பேர் இருக்காங்கன்னு கேட்டு அத்தனை பேருக்கும் என்ன வேணும் கிஃப்ட்டுன்னு கேட்பாங்க. அந்த யூனிட்ல இருக்க 100 பேர்னா 100 பேர், 150 பேர்.
ஒரு ஒரு படம் முடிச்சுட்டு பண்ணுவாங்களா?
நான் சொல்கிறது உன்னை கூட என்னை தருவேன். அப்போல்லாம் அவர் பிரியாணி பண்ணுறது மட்டும்தானே உங்களுக்கு தெரியும். ஆனால் பிரியாணி பண்ண பிறகு அந்த பாத்திரத்தை கடைசி நிமிஷம் வரைக்கும் கழுவி எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி வச்சுட்டு தான் அவர் வெளியே போவார். அதுக்கு ஒரு பெரிய பக்குவம் வேணும். அதுதான் அஜித் சார்.
வரலாறு அஜித் சாரோட கரியரில் மிக முக்கியமான ஒரு படம்.
அது வரலாறு தான். அவர் ரிஸ்க் எடுத்து நடித்த எல்லா படங்களுமே நிறைய ஃப்ளாப்ஸ் இருக்குது. சிட்டிசன் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா அத்தனை கேரக்டரைசேஷன் பண்ணியிருப்பார். கமல் தசாவதாரத்தில் பண்ண விஷயங்கள் எல்லாம்.
சின்ன சின்ன குச்சிகள் சேர்ப்போம், தீ வளர்த்து பார்ப்போம், விடியல் வரும் முன்னே இருள் எதிர்த்து கொள்வோம்.
வணக்கம், மாயம் ஸ்டுடியோஸ் களம் நிகழ்ச்சி நேயர்களே. இன்னைக்கு நம்ம நிகழ்ச்சிக்கு பிரபல இயக்குனர் ஒருத்தர் தான் வந்திருக்காருங்க. ஆக்சுவலாக இவரை பற்றி சொல்கிறதா இருந்தா எழுத்தாளர்னு சொல்கிறதா, இயக்குனர்னு சொல்கிறதா, நடிகர்னு சொல்கிறதா, பல பரிமாணங்களை தன்னகத்தை வச்சிருக்க ஒரு பர்சனாலிட்டி தான். தமிழ் சினிமா நிறைய முக்கியமான படைப்பாளிகளை இழந்திருக்கு. அந்த வகையில் இவரையும் சொல்லலாம். என்ன போல ஹாஷா ஸ்டுடியோன்னு கேட்டிங்கன்னா, இவர்கிட்ட சில கேள்விகள் கேட்குறேன், பதில் கொடுக்குறப்ப உங்களுக்கே தெரியுங்க. ஏப்பா இவ்வளோ நல்ல மனுஷனாக இருக்கார், எந்த அளவுக்கு நல்ல ஒரு படைப்பு திறன் கொண்டவராக இருக்கார், இவரை தமிழ் சினிமா மிஸ் பண்ணிடுச்சுன்னு நீங்களே உச்சி கொட்டுவீங்க. நன் அதர் தன் தயா செந்தில் அவர்கள் தான் நம்ம நிகழ்ச்சிக்கு வந்திருக்காங்க. பல கேள்வி கணைகளை தொடுக்கலாம், நிகழ்ச்சிக்குள்ள போகலாம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க?
வணக்கம். சூப்பராக இருக்கு.
உங்ககிட்ட பிடிச்சதே சாந்த சுரூபமான அந்த ஒரு முகம்தான்.
அது மேனுஃபேக்சரிங் டிஃபெக்ட்.
ஓகே சார், இப்போ நான் என்னை பற்றி ஒருத்தர்கிட்ட இன்ட்ரோ பண்ணணும் அப்படின்னா, நான் ஒரு ஜேர்னலிஸ்ட்டுங்க அப்படின்னு சொல்கிறதா எனக்கு சந்தோஷம். அதே மாதிரி நீங்கள் ஒருத்தர்கிட்ட உங்களை அறிமுகப்படுத்துறதா இருந்தால் என்ன சொல்லி அறிமுகப்படுத்துவீங்க? நான் ஒரு இயக்குனர், நடிகர், எழுத்தாளர், இதில் உங்களோட ஃபேவரட்?
அதாவது இது எப்படி சொல்கிறதுன்னா, நாயகன் புகழ் வசனம் தான் தெரியலையப்பான்னு கடைசியில் கமல்ஹாசன் அவ்வளோ பெரிய டான் சொல்கிற மாதிரி உள்ளே வரும்போது இயக்குனராக போராடுறது, இயக்குனராக வரணும்னு வரோம். ஆக்சுவலாக பை பேசிக் நான் ஒரு ஸ்டில் கேமராமேன் தான்.
அங்கேருந்து வீடியோகிராஃபியாக மாறுறேன். டவுன் சவுத் மதுரையிலேருந்து கன்னியாகுமரி வரைக்கும் நம்பர் 1 பிளேஸில் நின்று கவரேஜ் எடுத்துகிட்ருக்கோம். திடீர்னு சினிமாவுக்கு வரணும்னு ஒரு ஆசை வரல, பிறந்ததுலேருந்தே இருக்குது. அதை எப்படி கன்வெர்ட் பண்ணுறதுன்னு தெரியாமல் இருக்கும்போது ஒரு வாய்ப்பு கிடச்சிது, சென்னைக்கு ஓடி வந்தோம்.
ஓடி வந்துட்டீங்க.
ஸோ டைரக்டராக அப்படின்னு கேட்டால் டைரக்டர் தான் கேப்டன் ஆஃப் the ship. நம்ம ஸ்டில் கேமராமேன் தானே. ஆக்சுவலாக நான் வந்து கேமராமேனாக தான் ஜாயின் பண்ணியிருக்கணும். பண்ணியிருந்தால் இன்றைக்கி ஒரு 50-100 படம் பண்ணியிருப்பேன். அந்த அளவு கேமரா நாலேஜ் இருக்குது. பிளாக் அண்ட் ஒயிட் நானே லேபுக்குள்ளே கழுவி, நானே பிரிண்ட் எடுத்து, நானே போர்ட்ரேட் பண்ணக்கூடிய அளவுக்கு கெப்பாசிட்டி உள்ள ஆள் தான். பட் ஒரு கேமராமேனை விட ஒரு டைரக்டராக இருந்தால் அப்புறம் கேமரா பண்ணிக்கலாம். கேமரா பண்ணிவிட்டு டேரக்ட் பண்ணுறது கஷ்டமாக இருந்தது அப்போது. ஸோ அதனால் ஸ்ட்ரெயிட்டாக டைரக்ஷன் வந்துடலான்னு வந்தாச்சு.
வந்தாச்சு.
டைரக்டராக வரும்போது நம்ம தமிழ் சினிமாக்குன்னு ஒரு கலாச்சாரம் இருக்குது ரொம்ப வருஷமாக. என்னென்னா நல்ல எழுத்தாளரோட கதையை எடுத்து படம் பண்ணுற இயக்குனர்கள் ரொம்ப கம்மி.
ம் ம்
ஸோ நமக்கு அவங்கள பார்த்து இன்ஸ்பயர் ஆகி வந்திருந்தால் நமக்கு தெரிஞ்சிருக்கும். நமக்கு அதுவும் தெரியல. நமக்கு என்ன தோணுதோ, நம்ம சினிமாவை பொறுத்த வரைக்கும் ரொம்ப கஷ்டமான விஷயம் இயக்குனராக இருக்கிறத விட கதை சொல்கிறது.
ஓகே.
ஒரு இயக்குனரே கதை எழுதணும், முடிஞ்சால் அவரே வசனம் எழுதணும். அந்த வசனத்தை அவரே கிட்டத்தட்ட ஒரு 8-9 கேரக்டராக இருக்கும். அந்த 9 கேரக்டரோட மாடுலேஷனில் கதை சொல்லணும் ப்ரொடியூசருக்கு.
ஓகே.
அந்த கதையை சொல்லி கன்வின்ஸ் ஆகி இந்த கதையை எடுத்துகிட்டு ப்ரொடியூசர் ஓகே சொல்லி முடித்த பிறகு ஹீரோக்கு சொல்ல போகும்போது அது வேறு ஒரு வெர்ஷனில் சொல்லணும், ஹீரோ பாயிண்ட் ஆஃப் வியூவில் சொல்லணும். நீங்கள் இயல்பான ஒரு கதை சொன்னீங்கன்னா என்னோடய கேரக்டரோட மற்ற எல்லா கேரக்டரும் கொஞ்சம் டாமினேட்டிங்காக இருக்கேன்னு ஒரு சின்ன கில்ட்டி கான்ஷியஸ் வந்தால் கூட உங்கள் கதை மிஸ்அப்ரூவ் ஆக வாய்ப்பு உண்டு.
ஓகே,
அதுக்காக ஹீரோ தன்னை காப்பாற்றிக்கிறதுக்கு போராடும்போது இதெல்லாம் நடந்துடும். ஸோ நீங்கள் என்ன செய்யணும், ஒரு நல்ல கதாசிரியராக இருக்கணும், நல்ல கதை சொல்லக்கூடியவராக இருக்கணும், இதுக்கப்புறம் கொஞ்சம் டைரக்ஷனும் தெரிஞ்சிருக்கணும்.
தெரிஞ்சிருக்கணும்.
இது தெரிஞ்சால் மட்டும்தான் இங்கே இயக்குனராக பரிமாளிக்க முடியும்.
ஓகே, உங்களை அடையாளப்படுத்துறது அப்போ டைரக்டராக தான் நீங்கள் அடையாளப்படுத்துறது. ஓகே சார், நீங்கள் 2 படங்கள் இயக்கியிருக்கீங்க. அதாவது இணை இயக்கம் இல்லை, டைரெக்டாக கேப்டனே நீங்கள் தான். ஒன்று போஸு, இன்னொன்று தயா. போஸில் பார்த்தீங்கன்னா ஸ்ரீகாந்த் அவர்கள், தயாவில் பார்த்தீங்கன்னா பிரகாஷ் ராஜ் அவர்கள். இவங்க 2 பேருமே பார்த்தீங்கன்னா இவங்க நடித்தாலே ஹீரோ தான்ப்பா அப்படின்னு பொருத்தி சொல்லிட முடியாது. ஸ்ரீகாந்த் வேணால் அந்த டைமில் சொல்ல முடியும் ஓரளவுக்கு, பட் பிரகாஷ் ராஜா அப்படி பார்க்கவே முடியாது. எப்படி இந்த ஒரு அக்னி பரீட்சை கையில் எடுத்தீங்க?
இந்த பிரச்சனை வந்து எல்லாருக்குமே இருந்தது. படம் ரிலீஸ் ஆன பிறகு என்னை இந்தியா டுடே பத்திரிகையில் எழுதுனது 2 வில்லன்களை வைத்து ஜெயித்த ஹீரோன்னு தான் அப்படி தான் போட்டிருந்தாங்க.
ஓ, அப்படி தான் எழுதுனாங்க. Okay okay.
என்னென்னா பிரகாஷ் ராஜோட ரொம்ப நாள் ட்ராவல் பண்ணுறோம், அவரோட கேரக்டரைசேஷன் நம்ம மைண்டில் இருக்கும். ரகுவரன் நம்ம சினிமா இண்டஸ்ட்ரியில் பார்த்ததுலேருந்து பிறந்ததுலேருந்து யார் கதை சொன்னாலும் ரகுவரனுக்கு ஒரு கேரக்டர் இருந்துகிட்டே இருக்கும்.
ஆ ஆ
அது மாதிரி அடுத்த ஸ்டேஜ் பிரகாஷ் ராஜுக்கு ஒரு கேரக்டர், யார் வேணால் புது டேரக்டர்ஸ் எல்லாருமே ஒரு கேரக்டர் வச்சுருப்பாங்க. அப்படி 2 பேரையும் சேர்ந்து பண்ணிடணும்னு தோணுனது ஒரு ஆச்சரியமான விஷயம். ஆனால் இந்த கதை வந்து பிரகாஷ் ராஜுக்கு பண்ணல, இந்த கதை பண்ணது அஜித்துக்கு.
ஆ
இது அஜித்துக்காக பண்ணப்பட்ட கதை. ஏன்னா அஜித் வந்து அவருக்கு லைன் சொல்லியாச்சு. ஃபஸ்ட் சீன் சொன்ன உடனே ஓகே சொன்னார். ரொம்ப நல்லா இருக்குது, நம்ம பண்ணுறோன்னு சொல்லிட்டாரு. டேட் எப்போ சொல்கிறோம் நான் சொல்கிறேன்னு சொன்னாங்க. வெயிட் பண்ணிகிட்டே இருந்தோம். சுச்சுவேஷன் சூழ்நிலை ரெண்டு பேருக்கும் சிங்க் ஆக முடியல. இந்த நேரத்தில் பிரகாஷ் வந்து தான் ஹீரோவாக நடிக்கிறதுக்கு ஒரு படம் வேணும் அப்படின்னும்போது நான் பிரகாஷ் ராஜோட லிங்க்கில் இருக்கேன். ரெண்டு பேரும் அப்கமிங்கில் இவர் நடிகராக வாய்ப்பு தேடி வரும்போது நான் உதவி இயக்குனராக வாய்ப்பு தேடி போகிறோம். ஸோ என்னோடய கதாபாத்திரங்கள் நான் ஒர்க் பண்ணுற படங்களில் இவருக்கு ரெக்கமெண்ட் பண்ணுவோம், அவர் அவரோட படங்களில் எங்களை கூட்டிகிட்டு போவாங்க. இப்படி தான் எங்களோட நட்பு இருந்தது. இன்ஃபேக்ட் ரெண்டு பேரும் வளர்கிறதுக்கு முன்னாடிலேருந்து ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அதனால் எங்களுக்கு அது வந்து பெரிய விஷயமா இல்லை. நீ இந்த படம் பண்ணுறியா அந்த படம் பண்ணுறியான்னு தெலுங்கில் 2 படம், மலையாளத்தில் ஒரு படம், ஹிந்தியில் ஒரு படம்னு ரைட்ஸ் வாங்கி போட்டு காட்டினார்.
சார் உண்மையிலேயே பேன் இண்டியா ஸ்டார்னு அவர் தான் சொல்லணும். எல்லா லாங்குவேஜ்லையும் இருக்கார் படங்கள்ல.
அதனால் 100% அவர் நடிப்பில் வந்து இஸ் அது என்ன சொல்கிறது, டைனாசர்.
பிரகாஷ் ராஜ் எங்கேருந்து சார் இவ்வளோ தூரம் கற்றுக்கிட்டார் அவர்?
ஆமாம், ரத்தத்தில் இருக்குது.
பார்ன் ஆக்டர்னு சொல்கிறீங்க.
நீங்கள் கேமரா ஆஃப் பண்ண அப்புறம் கொஞ்சம் நேரம் நடிச்சுட்டே இருப்பான் அந்த ஆள்.
ஓ
கட்டுனோடனே அப்படியே உங்களால் அந்த ரியாக்ஷனை நிறுத்திட்டு அவரால் வெளியே வர முடியாது. அதுக்காக நான் கேமரா ஆஃப் பண்ண நேரத்துலேயும் அவர் சினிமா இல்லாமல் நடிக்கிறாருன்னு நான் சொல்ல வரல.
ம் புரியுது புரியுது.
அது இயல்பாக எல்லா நடிகர்களையும் கொஞ்சம் அந்த என்ன படம் என்ன கேரக்டர்ஸ் பண்ணுறாங்களோ அது கொஞ்ச நாளைக்கு அது உடம்புல போகும். பட் ஒரு நடிகனா is amazing, அதில் ஒன்றும் மாற்றமே இல்லை.
ரகுவரன் சாரும் அதில் பண்ணி ஏதோ ஒரு வித்தியாசமான விஷயம் அதில் நடந்துச்சுல.
ரகுவரன் சார் வந்து பெரிய அண்ணன், இவர் சின்ன அண்ணன், அவ்வளோதான்.
ஓகே.
ரெண்டு பேரோடையும் ஒர்க் பண்ணுறேன். அதில் எனக்கு 3வது லெஜெண்டாக லக்ஷ்மி அம்மா வேறு இருக்காங்க.
ஆ
இவங்க 3 பேரையும் ட்ராவல் பண்ணி கூப்பிட்டு போகணும். ஸோ இந்த கதை ஃபார்ம் பண்ணி அஜித் சொல்லியாச்சு, அவர் ஓகே டைம் டிலே ஆகுது, வேறு வழி இல்லைன்னு இவர் 2-3 படங்கள் இது வாங்கி கொடுக்குறாங்க. அது எனக்கு செட் ஆகலை. இப்போ நம்ம படம் பண்ண முடிய வாய்ப்பே இல்லாமல் இருக்கேன்னு நினச்சிட்ருக்கோம். சார் கொஞ்சம் கேப் கொடு, நம்ம பண்ணிக்கலாம் ஏதாவதுன்னு சொல்லிட்டாரு. வேறு வேலை பண்ணி ஆகணும். அவன் வேலை பிஸியாக பிரகாஷும் பிஸியாக இருந்தார். நான் போய் நரசிம்மாவுக்கு ஒர்க் பண்ண போயிட்டேன்.
ஓகே ஓகே.
விஜயகாந்த் படம். ஏன்னா திருப்பதி சாமி நண்பர், டைரக்டர். ஸோ அவர் கூட ட்ராவல் பண்ணலான்னு அங்கே போயாச்சு. போகும்போது திடீர்னு ஒரு 1.5 ஷெடியூல் 2 ஷெடியூலுக்கு அப்போது ஃபோன் பண்ணிட்டாங்க. பிரகாஷ் வந்து இந்த மாதிரி, டேய் நம்ம படம் ஸ்டார்ட் பண்ணிடலாம் வந்துடு.
ஆ
ஸோ அந்த படம் ஸ்டார்ட் பண்ணுறோன்னு தெரிஞ்ச உடனே நான் வந்து விஜயகாந்த்கிட்ட போய் எப்படி சொல்கிறது, நீ பேசு விஜயகாந்த்கிட்டன்னு சொன்னேன். ஸோ விஜயகாந்த்கிட்ட பிரகாஷ் பேசினார். கேப்டன் சொன்னார், செந்தில் நல்ல டைரக்டர், தரமான டைரக்டர், கூப்பிட்டு போங்க. திருப்பதி நம்ம வேறு ஆள் வச்சுக்கலாம், ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. செந்தில் நீங்கள் போய் முதல்ல பிரகாஷ்னா, ஆனால் நான் அனுப்புகிறேன், படத்தை டிலே பண்ணிடாமல் எடுத்துரு அப்படின்னு பிரகாஷ்னு சொன்னார்.
ம்
ஆ கண்டிப்பாக எடுக்கிறேன்னு சொன்னார். அப்படி தான் வந்தவங்க உள்ள.
சார் அஜித்தை பற்றி பேசுனீங்க. இப்போதைக்கு அவர் இருக்க உயரம் எங்கேயோ இருக்குது.
அஜித்துன்னு சொல்ல அல்டிமேட்டு,
அல்டிமேட்டு ஃபேனா?
அதில் என்ன 100%. அவர் இன்றைக்கி தானே அல்டிமேட் ஸ்டார். அவரோட 2 படம் ஒர்க் பண்ணியிருக்கேன். சிட்டிசன் ஒர்க் பண்ணியிருக்கேன், உன்னை கூட என்னை தருவேன் ஒர்க் பண்ணியிருக்கேன்.
ஓகே ஓகே.
அதில் உன்னை கூட என்னை தருவேன்னு நினைக்கிறேன். அவர் ஏதோ ஒரு சாங் போயிட்டுருக்கு, கேஷுவலாக உட்காந்து ஏதோ எழுதிட்டு இருந்தார்.
ம்
நான் அந்த பக்கம் ஏதோ ஆர்டிஸ்ட் டென்ஷன் அங்கே இங்கே அலையிறேன். செந்தில் 1 மினிட் இங்கே வாங்கன்னார். கிட்ட போனேன். சொல்லுங்கள் என்ன ஜெயின்?
ஒரு நாள் மொத்த சினிமா இண்டஸ்ட்ரி என் பின்னாடி இருக்கும், வேணா முடிஞ்சால் என் டேட் இப்போவுமே வாங்கிக்கோ நீன்னாரு.
ஆ
நீங்கள் அப்படி வந்தால் ரொம்ப சந்தோஷம், முதல்ல வாங்க, வந்த பிறகு நான் வந்து கண்டிப்பாக உங்ககிட்ட டேட்டு கேட்பேன், அது ஒன்றும் பிரச்சனை இல்லை. அப்போ வந்து சாரி 4 படம் இருக்குது 5 படம் இருக்குன்னு சொல்லாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு சிரிச்சுட்டு போயிட்டேன். அவரோட அந்த கான்ஃபிடென்ஸு எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் உண்மையிலே எனக்கு தோணலை இவர் ஒரு நாள் இந்த இண்டஸ்ட்ரி ஆக்கிரமித்து நிற்பாருன்றது தெரியல.
ஃப்ராங்க்லி உங்களுக்கு தோணலை
ஏன்னா அவரோட பிஹேவிங் அந்த மாதிரி இருக்காது, ரொம்ப இயல்பான மனிதனாக இருப்பாங்க.
இந்த ஸ்க்ரீனில் ஒரு மாதிரி நடிக்கிறது, வெளியே நடிக்கிறது?
இல்லை இல்லை இல்லை, ஆஃப் the ரெக்கார்டும் சரி ஆன் கேமராவும் சரி, அவருக்கு என்ன முடியுமோ அதை மட்டும்தான் பண்ணுவார், அதை மட்டும்தான் இருக்கும். அவருக்குள்ளே இருக்க மனிதாபிமானம் ஒவ்வொரு படமும் முடிக்கும்போது அங்கே எத்தனை யூனிட்டில் எத்தனை பேர் இருக்காங்கன்னு கேட்டு அத்தனை பேருக்கும் என்ன வேணும் கிஃப்ட்டுன்னு கேட்பாங்க. டிவி வேணுமா, வாட்ச் வேணுமா, மோதிரம் வேணுமா அப்படின்னு கேட்பார். பட்ஜெட் சொல்ல மாட்டார். எல்லாரும் யுனானிமஸாக எதை செலக்ட் பண்ணாங்களோ அதை அந்த யூனிட்டில் இருக்க 100 பேர்னா 100 பேர், 150 பேர், அதுக்கு யாருக்கும் தெரியாமல் சைலண்ட்டாக போயிடும் அவங்கவுங்க வீட்டுக்கு.
ஒரு ஒரு படம் முடிச்சுட்டு பண்ணுவாங்களா?
ஒவ்வொரு படம் முடியும் போதும் நான் சொல்கிறது உன்னை கூட என்னை தருவேன் அப்போல்லாம் அதான் அவருடைய எனக்கு தெரிஞ்சு அதிகமாக சம்பளம் வாங்கின முதல் படம்.
ஓகே, சிட்டிசனாக ஒர்க் பண்ணியிருக்கீங்க.
எஸ்.
அஜித் சார் அதுக்கு முன்னாடி வரைக்கும் மக்கள் பார்த்ததே வேறு மாதிரி, ஆனால் சிட்டிசனில் ஒட்டுமொத்தமாக வேறு மாதிரி பார்த்தாங்க. ஒரு போராளியாக, நவீன கால போராளியாக பார்த்துருந்தாங்க. அந்த படத்தோட கதையை முதல்ல அஜித் சார் எப்படி ஓகே பண்ணார்?
அஜித் சார் எப்போவுமே ஒரு கதையை வந்து முழுமையாக கேட்பாரான்னு கேட்டால் தெரியாது.
ஓகே.
கொஞ்ச நேரம் கேட்பார், இது நல்லாயிருக்கு, நெக்ஸ்ட்டு நான் அடுத்து என்ன பண்ணுறேன்னு கேட்பாங்க. அப்படி போவோம். இன்ட்ரோல் என்ன பண்ணுறோன்னா ஓகே நல்லா இருக்கு சொல்லுவாங்க, அப்படி போயிடும். அவரால் ஒரு ஃபுல் ஸ்ட்ரெச்சாக ஒரு கதை கேட்பாங்க. சில நேரம் ரைட்டிங்கில் கொடுத்துட்டு நான் படிக்கிறேன்னு சொல்லிட்டு போயிடுவார். அந்த மாதிரி உண்டு. பட் அஜித் சாரை பொறுத்த வரைக்கும் தன் கேரக்டர் நல்லா இருக்குன்னு தெரிஞ்சிட்டா அவர் கரெக்டாக பிடிச்சி வந்துடுவார். ஒன்றும் பெருசாக அவர் ஓவராக ரிசர்ச் பண்ணி இந்த கேரக்டர் ஏன் எப்படி இருக்குது, கூட எத்தனை அந்த மாதிரிலாம் எதுவுமே இருக்காது. சிட்டிசன் கதை வந்து ஹீரோ யாருன்னு கேட்டால் அஜித் ன்னு ஃபிக்ஸ் ஆகிறது ஒரு பக்கம் இருந்தால் கூட அந்த படத்துக்கு பேசிக்காக யூனிட்டை வந்து நிக்காஸ் சக்கரவர்த்தி கதை கேட்டுட்டு ஒரு கதை கேட்டிருக்கேன் வந்து கேளுங்கன்னு சொன்னாங்க. கதை கேட்டோம். அப்போது கதை ரொம்ப நல்லாயிருக்கு. நான் வந்து நிக்காட்ஸில் கமிட் ஆகி படம் பண்ண வேண்டிய ஒரு இதில் இருக்கேன், நான் ட்ராவலிங்கில் இருக்கோம். அப்போது இது நடக்குது. ஏன்னா இதுக்கு முன்னாடியே கமிட் ஆகி மிஸ் அப்படியே இதோ அதோன்னு நடந்துகிட்ருக்கு. எப்போவுமே தெரியும் சினிமாவில் 2 வருஷமோ 3 வருஷம் திடீர்னு நிற்க வேண்டியிருக்கும், அந்த மாதிரி நின்றுட்டுருக்கும். அப்படிங்கும்போது இந்த கதை ரொம்ப நல்லாயிருக்கு, இது பண்ணலாம் அப்படின்னு சொல்லி இறங்கும்போது அஜித் சார்கிட்ட ஃபுல் கதை கேட்டிங்களா? நான் ஃபுல்லாக சொல்லிவிட்டோம் சார் அப்படின்னா. என்ன சொன்னாரோ, ரொம்ப நல்லாயிருக்கு பண்ணலான்னு சொல்லிட்டாரு. ஆனால் இதோட செலவு என்ன, இது எல்லாமே எங்களுக்கு தெரியும், ரொம்ப அதிகபட்ச செலவு. அந்த டைரக்டர் வந்து டெபியூ டைரக்டர், அவர் யார்கிட்டையும் ஒர்க் பண்ணல. ஸோ நீங்கள் கூட இருந்து ஒர்க் பண்ணணும் அஜித் சார் சொல்லிட்டாருன்னு சொன்னான். சரி நான் ஒர்க் பண்ணுறேன்னு சொல்லி.
அவ்வளோ நம்பிக்கை உங்கள் மேலே அஜித் சாருக்கு?
ரொம்ப சார்.
ஆனால் இவ்வளோ நம்பிக்கை இருக்க ஒரு பர்சன் நீங்கள் நினச்சிருந்தா ஒரு அப்ரோச் பண்ணியிருக்கலாம், ஒரு படம் வச்சு நீங்கள் பண்ணியிருக்கலாம். ஏன் கடைசி வரைக்கும் நடக்காமல் போயிடுச்சு அது?
தெரியல சார். கரெக்டாக நம்மளுக்கு ஹீரோவை ஃபாலோ பண்ணி அந்த கன்வின்சிங்காக பேசி டேட்டு வாங்கணும். சிட்டிசனில் எனக்கு கொஞ்சம் முரண்பாடுகள் வந்தது. அந்த முரண்பாடுகள்னால நான் தொடர முடியாதுன்னு தோணுச்சு. நான் வெளியில் போயிட்டு அப்புறம் அஜித் சாருக்கு ஃபோன் பண்ணி மேனேஜர்கிட்ட சொல்ல சொன்னேன்.
ம்.
உடனே இவர் என்னை வந்து பார்க்க சொல்லுங்கன்னு சொன்னார். நான் போய் பார்க்கணும், ஏன் போனேன்னு ரீசன் சொன்னோம். அதில் ஒரு 2 பேர் தலையை வெட்டணும், தேவையில்லாமல் ப்ராஜெக்ட் டிஸ்டர்ப் ஆகக்கூடாது.
ஓகே,
அதனால் நான் மாட்டு வெளியே போயிட்டேன்.
வெளியே போயிட்டீங்க, அவ்வளோ.
அந்த கோபம் அஜித் சாருக்கு கொஞ்ச நாள் இருந்தது. அதுக்கப்புறம் தயா பார்த்துட்டு நான் தான் எனக்கு பண்ணுறேன்னு சொன்னேனே, ஏன் அவசரப்பட்டு நீ பண்ணினேன்னு கேட்டுட்டு, ஆனால் ரொம்ப நல்லா பண்ணியிருக்க, அடுத்த படம் நம்ம 2 பேரும் சேர்ந்து பண்ணலான்னு சொல்லி கூப்பிட்டு கமிட்மெண்ட் கொடுத்தாங்க.
அஜித் சார் அதுக்கப்புறம் அந்த கமிட்மெண்ட் ஃபுல்ஃபில் ஆகலை.
ஃபுல்ஃபில் ஆக முடியல. ஏன்னா அதை கமிட்மெண்ட் கொடுத்த ப்ரொடியூசர் பாதியில் பின்ன வாங்கிட்டாங்க.
ஓகே.
ஸோ இன்வெஸ்ட்மெண்ட்டெல்லாம் அப்படியே நிற்கிது. ஸோ வேறு ஒரு வழி இல்லாமல் இன்னொரு படம் கமிட் ஆகி போக வேண்டியிருக்கு. ட்ராவலிங்கில் அப்படியே மிஸ் ஆக போகுது.
ஏன்னா அஜித் சாரை பற்றி பொது ஒரு விஷயம் இப்போ வரைக்கும் சினிமா வட்டாரத்தில் ஒரு டாக்காக இருக்கும் சார், டாக்காக தான் இருக்குது, கன்ஃபார்மாக தெரியல. அதாவது அஜித் அவர்களுக்கு ஒரு இயக்குனர் மேலே ஒரு முறை அதிருப்தி ஏற்பட்டுடுச்சு அப்படின்னா அவர் திரும்ப கால்ஃபர் பண்ணவே மாட்டார், கூப்பிடவே மாட்டாருன்னு சொல்லுவாங்க. அது உண்மையா?
அவ்வளோ சீக்கிரம் அதிருப்தி ஆகாது. ரொம்ப ஷார்ப்பாக இருப்பார். அவர் என்னென்னா ரொம்ப ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருக்கிறதுனால எல்லாரும் அவர்கிட்ட உண்மையாக இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க.
அதான் சார் நியாயம், அப்படிதான் சார் இருக்கணும்.
அல்ல, அப்படி அப்படி சினிமா ப்ரொஃபஷனில் இருக்க முடியாது. நீங்கள் நினைக்கிற மாதிரி எல்லாரும் ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டாக இருந்தால் அது சரியாக வராது. கொஞ்சம் பிஸ்னஸ்க்கு தேவையான நெளிவு சுழிகள் வேணும், அட்ஜஸ்ட்மெண்ட்ஸ் வேணும். அது என்கிட்டயும் மிஸ்ஸிங், அஜித் சார்கிட்ட நிறைய மிஸ்ஸிங். அது அவர் வந்து தனக்கு என்ன மனசில் படுதோ அதை செய்வார், அவ்வளோதான்.
ஓ,
ரொம்ப க்ளீனாக இருப்பார். எனக்கு சரியில்லை, அவர் வந்து ஒரு ஸ்டேஜில் ஏறி கலைஞர்கிட்ட ஸ்ட்ரெயிட்டாக சொன்னார், சார் எனக்கு ரொம்ப டைம் இல்லை, ஆனால் என்னை ப்ரெஷர் பண்ணி என்னை வர வச்சாங்கன்னு சொன்னாங்க. அந்த மாதிரி தான் மனசில் பட்டது நேரடியாக பேசி, உள்ளே ஒன்று வச்சுட்டு வெளியே பேசவே தெரியாது அவருக்கு.
அந்த ஈவெண்ட் நடந்துச்சுல, கலைஞர் அவர்கள் இருக்கும் போதே ஒரு போல பேசினார். அந்த ஃபுட்டேஜை பார்க்கும் போதும் சரி, செய்தியை கேட்கும் போதும் சரி, நீங்கள் என்ன ரியாக்ட் பண்ணீங்க?
எனக்கு இப்போ தெரிஞ்ச விஷயம் தானே
இது ஒரு ஆட்டோ பாம்பு எப்போனாலும் வெடிச்சிரும், வெடிச்சிருச்சு அப்படின்ட்டு.
அது. அவர் நீங்கள் கண்ட்ரோலே பண்ண முடியாது. அவரை கோவப்படாதீங்கன்னு சொல்ல முடியாது. அஜித்துக்கு எனக்கும் ஒரு நல்ல சம்பவம் ஞாபகம் இருக்குது. உன்னை கூட என்னை தருவேனில் வந்து 2 பேரும் அடுத்த லொக்கேஷன் நான் பார்த்து முடிச்சுட்டு ஃப்ரீ ஆகிட்டு உட்காந்துட்டேன். இவருக்கு சீன் இல்லை, ஆஃப் டே. ஆர்மி குவார்ட்டர்ஸில் தான் நாங்கள் ஷூட் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ ஜி என்ன பண்ணுறீங்கன்னாரு. ஒன்றும் இல்லை ஜி, சும்மா தான் உட்காந்துருக்கோம். சுடலாமான்னாரு. வாங்க சுடலாம்.
அப்படின்னு சொல்லிட்டு சரின்னு போனோம். ரெண்டு பேரும் உள்ளே போய் ஆர்மி குவான்ட்ட உள்ளே போய் ரெண்டு பேரும் ஆளுக்கு ஒரு 303 ரைஃபிள் எடுத்து டார்கெட் ஃபிக்ஸ் பண்ண சொல்லிவிட்டு அங்கே இருக்க ஆர்மி ஆஃபீஸர்கிட்ட சைன் பண்ணணும். ஏன்னா ரியல் ரைஃபிள் சைன் பண்ணணும், எத்தனை புல்லட் யூஸ் பண்ணுறோம், ஏன்னா எல்லாமே அக்கௌண்டபிள்.
ரியல் ரைஃபிளா? ஆ
எடுத்துகிட்டு வந்து உட்காந்தேன். ஏன்னா எனக்கு நல்லா தெரியும் அஜித் சார் வந்து பயங்கரமாக சுடுவார்னு தெரியும். அவர் நல்ல பைக் ஓட்டுவார், அவரோட எல்லாமே நம்மளுக்கு தெரியும் அவரை. அப்படின்னு நானும் போயிட்டு உட்காந்து படுத்துட்டு ரெண்டு பேரும் படுத்து அடித்தோம். அடித்ததில் புல்லில் வந்து அவரை விட எனக்கு கொஞ்சம் க்ளோஸாக நல்லாவே வந்துடுச்சு. அவருக்கு கொஞ்சம் தள்ளி இருந்தது. போய் புல்லை பார்த்துட்டு எக்ஸலண்ட் எக்ஸலண்ட் செந்தில் அப்படின்னு சொல்லிட்டு ஆர்மி ஆஃபீஸர்கிட்ட போயிட்டு இதை வச்சு எல்லாருக்கும் சொல்லுங்க, சினிமாக்காரங்க வந்து அடித்தோம், நான் புல்லில் அடிச்சிருக்கோன்னு சொல்லுங்க.
ஆ
அவரோட இது கொஞ்சம் தள்ளி தான் இருந்தது.
ஓகே
நான் எப்போவோ அடித்தது, ஏன்னா நான் என்சிசியில் ட்ரெயின் ஆனது, அந்த ப்ராக்டிஸில் இருந்தது, எனக்கு டச் இல்லை.
ஓகே ஓகே
அவர் ரொம்ப ரெகுலராக இருக்குது. அவரோட குரூப் அழகாக ஒரு ஓரத்தில் நல்லாவே இருக்குது. ஆனால் என்னோட சென்டர் புல்லில் மாட்டிச்சு. அது சில நேரம் கன்னோட அந்த இதில் கூட மாறும்.
ம் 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 ம்
அது கொஞ்சம் கூட ஃபீல் பண்ணாமல் சூப்பர்னு சொல்லிட்டு அங்கே ஆஃபீஸர்கிட்ட சொல்லி எல்லாருக்கும் இதை இன்ஃபார்ம் பண்ணுங்கள், நான் சினிமாக்காரங்களுக்கும் சுட தெரியும்னு அப்படின்னு சொல்லிட்டு வந்தார்.
ஓ
அந்த மாதிரி ஒரு மென்டாலிட்டி. அவர் வந்து அவர் பிரியாணி பண்ணுறது மட்டும்தானே உங்களுக்கு தெரியும். ஆனால் பிரியாணி பண்ண பிறகு அந்த பாத்திரத்தை கடைசி நிமிஷம் வரைக்கும் கழுவி எல்லா பிளேட்டு எல்லாத்தையும் சுத்தம் பண்ணி வச்சுட்டு தான் அவர் வெளியே போவார். நான் பிரியாணி பண்ணிட்டேன், நீங்கள் சாப்பிட்டுங்க அப்படின்னு சொல்ல மாட்டார். அவரே தான் சர்வ் பண்ணுவார். அவரே தான் அந்த பாத்திரத்தை அவ்வளோ பெரிய ட்ரம்மை அவர் தான் கழுவுவார்.
ஓகே.
அதுக்கு ஒரு பெரிய மனப்பக்குவம் வேணும். That is Ajith.
Okay. இதில் ஒரே ஒரு விஷயம் புரியல சார். இப்போது நம்ம கிட்ட வேலை செய்கிற ஆட்கள் இருக்காங்க, 1க்கு 4 பேர் இருக்காங்க அப்படின்னா அவங்களுக்கு சம்பளம் கொடுக்குறோம். அப்படி இருக்கிறப்ப நான் ஒருத்தவங்களுக்கு சர்வ் பண்ணிட்ட உணவை அந்த பாத்திரங்களை கழுவுறதுக்கு தான் ஒன்று வேலைக்கு வச்சுருக்கேன் அப்படின்னு அவங்க கிட்ட கொடுத்துருக்கலாம். ஆனால் எதுக்காக இத்தனை பேர் வேலைக்கு இருந்தோம் அஜித் சார் அதை பண்ணணும்?
ஆர்மி படம் தான் எடுக்கிறோம், அந்த படம் ஃப்ளாப்பு.
ம் ம் ம்
அந்த ஆர்மி பேக்கு, அந்த வெயிட்டு, ரைஃபிள் இதெல்லாம் எடுத்துக்கிட்டு ஒரு ட்ரெயினில் நிற்கிறாரு. அந்த ட்ரெயினுக்கு உள்ளுக்குள்ளே தான் நான் இருக்கேன். நான் விசில் பண்ணால் தான் ட்ரெயின் போகும்.
ம்
பாதியில் நிற்கணும். பாதியில் நிற்க போகும்போது அந்த பேக்கை கொடுங்க ஜி அப்படின்னா அவரே தான் வச்சுருப்பார்.
ஆ
அவருக்கு முதுகில் L3 problem இருக்குது. அவருக்கு ஆப்ரேஷன் நடந்திருக்கு. ரொம்ப நேரம் நிற்க முடியாது. ஆனால் இவர் அதை பற்றி மைண்ட் பண்ணுறதே இல்லை. ராத்திரி ரூமில் போய் கதறுவார், கத்துவார், அதெல்லாமே நடக்கும். ஆனால் அவரோட பேக்கை அசிஸ்டன்ட் தானே, மேக்கப் பண்ண யார் கொடுக்கறது இல்லை. அவர் நின்று பிடிச்சிட்டே நிற்பார். இருங்க நல்லா இருக்குல்ல நிற்போம் அப்படின்பார். ஸோ அப்படி செய்கிற ஒருத்தர். பிரியாணி பண்ணுறது மட்டும் என் வேலை இல்லை. பிரியாணி சமைச்ச பிறகு அந்த அந்த பாத்திரத்தை சுத்தம் பண்ணி வைக்கிறதும் வேணும். அதுக்கு ஒரு பெரிய பக்குவம் வேணும். அதுதான் அஜித் சார்.
அஜித் சார் அதுதான் சார்.
அவ்வளோதான். அது சிம்பிளாக.
நாங்கள் பொதுவாக அந்த ஹீரோஸ் பின்னாடிலாம் பார்த்தீங்கன்னா கொடையை பிடிச்சி நிற்பாங்க. இது போல் அஜித் சார் கூட என்ன இருந்திருக்காங்களா?
பசங்களாம் நிற்பாங்க, ஏன்னா சார் கருத்துட்டா ஃப்ரேமில் அசிங்கமாக இருக்கும்னு, ஏ போடா அப்படின்வாரு. அதை மீறி நிற்பாங்க, நின்றுட்டு தான் இருந்தாகணும். ஏன்னா நம்மளுக்கு ஃப்ரேமில் ஒரு லுக்கு வந்து நல்லா இருக்கும். அதை மீறி அவர் வந்து ஒரு கோல்டன் கலரில் தான் இருப்பார்.
ஆ
அவர் எப்போவுமே அது அவர் ஹாய் சொன்னால் அதில் ஒரு ஆன்மாவோடு இருக்கும், அவ்வளோதான். அதனால் நம்ம அவர் டல்லாக சொல்லிட்டாருன்னா நம்ம ஒரு நல்ல மூடு இல்லைன்னு அர்த்தம்.
ஓ, ஹாய் சொல்கிறத வச்சு புரிஞ்சுக்கலாம்.
விட்டுடுவோம், புரிஞ்சுக்கலாம், தாராளம் புரிஞ்சுக்கலாம்.
கோவப்படுவாப்ல அதிகமாக?
நிறையாவே இருக்கும். ஆனால் வார்த்தைகளாக அது எப்பாவது ரேராக வரும், கோவம் வரும்.
பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ் ஏதாவது?
அதனால் சைலண்ட்டாக பேசாமல் போயிடுவார். உட்காந்து ஏதாவது ஃபோனு நோண்டுவார், இல்லை ஏதாவது சாப்பிடுவார், ஃப்ரூட்ஸ் ஆர்டர் பண்ணிட்டு போயிடுவார். அப்படி தான் இருக்குமே தவிர மற்றபடி is down to the earth. ஒரு அவர் பழகி உண்மையாக நேசிக்கிறாருன்னா அது அந்த நேசிப்பு தெரியும். அதில் ஒன்றும் நடிப்பே இருக்காது எனக்கு தெரிஞ்சு இது வரைக்கும் இருந்து. இப்போ சமீப காலமாக அவர் எப்படி இருக்காங்க என்ன எனக்கு நான் சந்திக்கலை. ஆக்சுவலாக நம்ம சந்திக்கணும், ஆனால் நம்ம விரும்புறதில்லை. தேவையில்லாமல் அவங்களுக்கு ஒரு டெலிகேட்டாக ஒரு பொசிஷன் கொடுக்க வேணாம்னு நினச்சிட்டேன்.
சடனாக ஞாபகம் வந்துருச்சு, செந்தில்கிட்ட பேசலாம் அப்படின்ட்டு கூப்பிட்றேன்னா போவீங்களா போக மாட்டீங்களா?
கண்டிப்பாக போகணும். இது என்ன அவருக்கு ஞாபகம் வரதே பெரிய விஷயம்.
இது ஈகோன்னு எடுத்துக்கலாமா எப்படி சார் இது?
அதெல்லாம் ஒன்றுமே இல்லை ஜே. அவர் வந்து நம்மளுக்கு வாய்ப்பு கொடுக்காம இல்லை, கொடுத்தாங்க. பயன்படுத்த முடியாமல் போனது நம்மளோட பேட் டைமாக இருக்கலாம். அஜித் சார் கொடுக்கலன்னு சொன்னால் தானே நான் வருத்தப்படணும்.
Okay, super sir. வரலாறு அஜித் சாரோட கரியரில் மிக முக்கியமான ஒரு படம் வரலாறு தான்.
அது வரலாறு தான், அதில் ஒன்றும்.
Super sir. KS Ravikumar sir அந்த படத்தை இயக்குனவர், உங்களுக்கும் நல்ல பழக்கமுள்ள ஒருத்தர் தான். இன்னொரு பக்கம் படத்தில் ப்ரொட்டகனிஸ்டாக பண்ணியிருந்தவர், 3 கேரக்டர் ஏற்று பண்ணியிருந்தவர் ajith kumar அவர்கள். அந்த படத்தில் ஒரு கமிட்டான டைம் தொட்டு நிறைய பேரும் தப்பாக பேச ஆரம்பித்தாங்க. ஏன்னா அஜித் சாருக்கு அப்போ சில விஷயங்கள் பர்சனலாக இருந்து உங்களுக்கே கண்டிப்பாக தெரிஞ்சிருக்கும். இந்த டைமில் இது போலாம் ஒரு கேரக்டர் எடுக்கிறாரு, இன்னும் அது பயங்கரமாக கிண்டல் பண்ணுவாங்களேன்னு அதான் பெண்மை சார்ந்த ஒரு கேரக்டர் இருக்கும் அதில், அதை வச்சு பேசிகிட்டு இருந்தாங்க. அந்த டைமை பற்றி சொல்ல முடியுமா சார் உங்களோட?
சார், அதாவது அவருக்கு வந்து கொஞ்சம் அவர் ரிஸ்க் எடுத்து நடித்த எல்லா படங்களுமே ஆக்சுவலாக வந்து பார்த்திங்கன்னா வரலாறுக்கு அப்புறம் நிறைய ஃப்ளாப்ஸ் இருக்குது. சிட்டிசன் கூட நீங்கள் பார்த்தீங்கன்னா அத்தனை கேரக்டரைசேஷன் பண்ணியிருப்பார். கமல் தசாவதாரத்தில் பண்ண விஷயங்கள் எல்லாம் கஷ்டங்களும் அதே மேக்கப் மேன் யூஎஸ்லேருந்து வர வச்சு தான் நம்ம பண்ணோம். கிட்டத்தட்ட 8 ஹவர்ஸ் மாஸ்க் போட்டு.
அதுவும் தசாவதாரத்துக்கு முன்னாடி வந்த படம்.
இல்லை நம்ம கமல் ரெஃபரன்ஸ் அவ்வை சண்முகி பண்ணியிருந்தாங்கல்ல அப்போது, அதனால் அவங்க அந்த கேமரா அந்த மேக்கப் மேன் வந்து பண்ணாங்க அது.
ம் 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 Okay okay.
So அவர் ரெஃபரன்ஸ் கேட்பார். இப்போ உன்னை கூட என்ன தருவேன்ல வந்து ஒரு ஆர்மி படம்னா அதுக்கு ஒரு ஆர்மி ஆஃபீஸர் அவர் நியமித்தார்.
ஓ ஓகே.
அஜித் சார் ரெஃபரன்ஸ் கொடுத்தாரு. அந்த ஆஃபீஸர் சொல்கிற இடத்துல தான் நாங்கள் ஷூட் பண்ணுவோம். அவர் தான் எங்களுக்கு ஆர்மியில் பெர்மிஷன் வாங்கி தரணும். நீங்களும் நானும் நினச்சா உள்ளே போய் வாங்க முடியாது.
ம் ம்
அதே ஆர்மி ஆஃபீஸர் தான் எனக்கு போஸ் படத்துக்கு எனக்கு ஆர்மி கோஆர்டினேட்டராக இருந்திருக்காரு.
ஓ
அவர் தான் இன்றைக்கி இப்போ மலையாளத்தில் பெரிய டைரக்டர் மேஜர் ரவின்னு சொல்லி அது ரவி அஜித் சார் கொண்டு வந்து அவரை கொடுத்த இன்ட்ரொடக்ஷன் தான் அது.
ஓகே ஓகே ஓகே.
ஸோ அஜித் சாரை பொறுத்த வரைக்கும் ரிஸ்க் எடுத்தார். ஆனால் ரிஸ்க் எடுத்த கேரக்டர்ஸ் அவருக்கு ஜெயிக்கலைன்னும் போது இவங்களுக்கு வெறுமனே கையை தூக்குனாலே போதும்னு தோணுது, அதுவே போதும்னு நினைக்கிறாங்க. அப்படின்னா எதுக்கு நம்ம ரிஸ்க் எடுக்கணும்னு எடுக்காமல் விட்டுருப்பார். பட் வரலாறு பொறுத்த வரைக்கும் அந்த படம் எனக்கு தெரிஞ்சு 2.5-3 வருஷம் ஆச்சு. பெரிய போராட்டத்தில் தான். ரவிக்குமாரை பொறுத்து சொல்லணும்னா 45 டேஸ்னால் 44th டே பேக்கப் ஆனதை தவிர 46th டே பேக்கப் ஆனதாக சரித்திரமே கிடையாது.
அது பட்ஜெட்டில் கொஞ்சம் காசு வர மிச்சம் இருக்குமாமே.
அதெல்லாம் மிச்சம் இருக்கும், நம்பர் ஆஃப் டேஸ் கம்மியாக இருக்கும். இப்போது வெளியில் ஒரு சீன் எடுத்துகிட்டு இருக்கோம், மழை பெய்யுது சார் அப்படின்னா ஆட்டோமேட்டிக்காக உள்ளே ஷூட் பண்ண வேறு எங்கேயாவது இன்டீரியர் ஷூட் பண்ண போகணும். இன்டீரியர் ஷூட் பண்ண முடியாது, என்ன பண்ணுவீங்க?
அப்படியா, ஒன்றும் பிரச்சனை இல்லை, சீனை மலையோட கம்பைன் பண்ணிவிடுன்னு மலையோட லைவாக எடுத்து போயிட்டே இருப்பாங்க. ஒரு மணி நேரம் கூட யாரோட கால் ஷீட்டையும் வேஸ்ட் பண்ண மாட்டார். ரவிக்குமாரோட ஒரு 2-3 படம் நான் ட்ராவல் பண்ணியிருக்கேன், ஸ்கிரிப்டில் பண்ணியிருக்கேன். ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு சில நேரம் தவிர்க்க முடியலன்னா கூட போய் ஒர்க் பண்ணி கொடுத்து கிளாஷ் மட்டும் ஒர்க் பண்ணி கொடுத்துட்டு போயிடுவேன். அவரோட அசோசியேட் சுப்பிரமணியன் நினைக்கிறேன், அவர் வந்து உடம்பு சரியில்லாமல் போனப்போ புருஷ லட்சணமோ ஏதோ ஒரு படம் நான் கூட ஒர்க் பண்ணுறேன். ஆக்சுவலாக டிஸ்கஷன் பண்ணும்போது தலையை அப்போ புருஷ லட்சணம் வந்து ஒரு இதுக்கு முன்னாடி ஒரு 3 படம் ஃப்ளாப் ஆகிருக்கு ரவிக்குமாருக்கு. இப்போ புருஷ லட்சணம் பண்ணுறோம், அந்த படம் பெரிய ஹிட் ஆகணும். அந்த கதை ஸ்டோரி டிஸ்கஷனில் நான் இருந்தேன். பட் ஆனால் படம் ஷூட் பண்ண போகிறப்போ எனக்கு நான் வேறு ஒரு ஷூட்டில் இருக்கேன். ஆனால் எனக்கு என்னென்னா ஷூட் போகும்போது தான் தெரிஞ்சது ஒரு சீனில் ஒரு முக்கியமான ஃப்ளா, அந்த லாஜிக்கை மிஸ் பண்ணிட்டோம்.
ஓகே.
ஷூட்டிங் ஸ்பாட்டுக்கு வந்துட்டேன் நான். வந்து ஏவிஎம்மில் இருக்கார் சார் ரவிக்குமார் சார், ஒரு விஷயம் பேசணும்னா நான் சொல்ல என்ன, இந்த மாதிரி நம்ம அந்த சீன் பேசணும், அதில் அவர் லாஜிக் மிஸ் ஆகி போச்சு. ஐயோ அப்படியாடா, எப்படி அண்ணாரு? ஆமாம், இது இங்கே லிங்க் பண்ணால் இது இது ஆமாம் இல்லை சரி விடு அப்படின்னு திருப்பி ஷார்ட்டுக்கு போயிட்டார். நான் திருப்பி லஞ்சில் வந்து என்ன சார் நம்ம அதை என்ன பண்ணலான்னு, அது அவ்வளோதான். டிஸ்கஷன் ஒரு டைம் ஒதுக்கும்போது அந்த டைமில் பேசுகிற விஷயங்கள் மட்டும்தான். ஷூட்டிங் ஸ்பாட்டில் நோ டிஸ்கஷன். அதுக்கு மேலே அங்கேருந்து ஒரு துளி சேஞ்ச் கூட வராது.
ஆனால் இப்போ அதை பெரிய விஷயமா பேசுகிறாங்க நிறைய பேர் அப்கமிங் டேரக்டர்ஸ்லாம். அதாவது ஸ்கிரிப்டில் ஒன்று இருக்கும், டிஸ்கஷனில் ஒன்று இருக்கும், ஸ்பாட்டில் சேஞ்ச் பண்ணுறதை பெருசாக சொல்லுவாங்க. ஆனால் கேஎஸ்ஆர் சார் அந்த விஷயமே பண்ண மாட்டாருன்றீங்க.
நம்பர் ஆஃப் டேஸில் எடுக்கணும்னு நினைக்கிறவங்க அப்படி தான். அது ஒரு டைரக்டரோட வில்லு. ரவிக்குமார் வந்து ஒரு ஹீரோ ஒரு சீன் எப்படி ஃபைனல் பண்ணுவாருன்னு கேட்டால், டேப் ரெக்கார்டர் ஆன் பண்ணுவார். ஆன் பண்ணிவிட்டு ஹீரோ சரத்குமார் கிளம்பிட்டார், வண்டி எடுத்து போயிட்டே இருக்காங்க. போகிற வழியில் லெஃப்டில் வண்டி திரும்புது. திரும்புகிற இடத்துல ஒரு போலீஸ் கை காட்டி நிப்பாட்டுறாரு. கை காட்டி நிப்பாட்டினதுலேருந்து போலீஸ்கிட்ட ஆர்கியூ பண்ணுறாரு. ஆர்கியூ பண்ணிட்டு போலீஸ் அரெஸ்ட் பண்ணுறேன்னு சொன்னோன்னே, நீங்கள் எதாக இருந்தாலும் என் வீட்டுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு வண்டியை கொடுத்துட்டு நடந்தே போகிறார். இது சீன் கட், சீன் 2 அப்படி தான் பேசுவார். அந்த சீன் 1 எடிட் பண்ணி டேபிளில் வரும்போது பார்த்தீங்கன்னா சரத்குமார் கிளம்புன ஷாட் இருக்கும், லெஃப்டில் திரும்பினது இருக்கும், போலீஸ்காரன்ட்ட நின்ன ஷாட் இருக்கும், அதுக்கப்புறம் கிளம்பி போனதாக இருக்கும், எக்ஸ்ட்ராவாக 2 ஷாட் கூட இருக்காது.
ஓகே.
தனக்கு என்ன வேணுன்றதில் தெளிவாக இருப்பாங்க. அந்த தெளிவாக அவங்க தெளிவாக எடுத்துடுவாங்க. ஆன் ஸ்கிரிப்டு நீங்கள் ஷார்ட்டை டிசைட் பண்ணிட்டீங்கன்னா வேறு எதுவுமே தேவைப்படாது. ஸோ அப்போ இதுதான் சினிமாவா அப்படின்னு கேட்டால் ரவிக்குமார் எடுக்கிற சினிமாவுக்கு அந்த படங்களுக்கு அவர் ஓகே, அதுவும் சினிமா, அதுதான் நம்ம எடுத்துக்கணும்.
இதுவும் சினிமா அப்படி எடுத்துக்கலாம்.
இது எல்லாருக்கும் பொருந்துமான்னு கேட்டால் தெரியாது. சிலருக்கு பொருந்தும், உங்களுக்கு என்னமா நீங்கள் வசப்பட்டிருக்கீங்கன்னு தெரியாது.
சார் இதுவே ஹிட்டான கான்செப்ட் தான். வேட்டையாடு விளையாடு படத்தில் கமல் சார் ராகவன் கேரக்டரில் பண்ணியிருப்பார்ல, அவர் இதை தான் பண்ணுவார். இன்ஸ்டிங்க்டாக வர ஒரு சில விஷயத்தை ஆடியோவாக ரெக்கார்ட் பண்ணிவிட்டு அதன்படி நடப்பார். எனக்கு தெரிஞ்சு கேஎஸ் ரவிக்குமார் சாரோட இன்புட்டாக தெரியல அது கூட.
இல்லை, அவர் எல்லா படத்துக்கும் அப்படி தான். ரஜினியோட முத்தாகட்டும், அவர் படையப்பாவாகட்டும், படையப்பாவோட வெற்றி அவ்வளோ க்ரௌடு, அவ்வளோ விஷயங்கள்.
நிறைய கொஞ்சம் ஆர்டிஃபிஷியலாக இருந்தால் கூட ரவிக்குமாரோட அந்த பிளெண்ட் இருக்குல்ல, அவர் கமர்ஷியல் டைரக்டர். அவருக்கு ஒரு கதை சொன்னேன் சார் ரவிக்குமாருக்கு, எனக்கு இந்த கதையை நீங்கள் எடுத்து கொடுங்களேன் அப்படின்னு சொன்னேன்.
ஓகே. ஆ ஆ
டே கதை ரொம்ப நல்லா இருக்குடா, மணிரத்னா இருக்கா சொல்லி, இல்லைன்னா நீ எடுறா, இந்த அளவு கிளாஸெல்லாம் எனக்கு எடுக்க தெரியாது, நீயே எடுத்துக்க, எனக்கு வேணான்னு சொன்னார். சரின்னு இவருக்காக ஒரு கதை பண்ணி ஒரு கதை சொன்னேன் ரவிக்குமாருக்கு. இது ரொம்ப மிகப்பெரிய விஷயம் சார். அந்த கதையை அவரோட அசிஸ்டண்ட்டும் அவருக்கு நண்பர்களாக சேர்ந்து ஒரு 8 பேர் கேட்டாங்க. அந்த 8 பேர் யார் யாருன்னு 8 பேர் எனக்கு இல்லை, ஒரு 4 பேர் ஞாபகம் இருக்குது.
ஆ
ஒன்று டைரக்டர் அகத்தியன், அப்போ அவர் டைரக்டர் இல்லை, இயக்குனர் சேரன், அப்போ அவர் உதவி இயக்குனர், அப்புறம் ரவிக்குமார், அப்புறம் உதவி இயக்குனர் ரமேஷ் கண்ணா, இது இல்லாமல் தயாளன், அதுக்கப்புறம் ரவிக்குமார் சார்ட்டேருந்து வெளியே போன ஒரு 4-5 பேர், இது 5-6 பேர் இருக்காங்க.
ஆ ஓகே. ஆ ம்
இவங்க எல்லாரும் சேர்ந்து கேட்டாங்க ஒரு கதை கார்த்திக்காக. கம்பெனி வந்து லக்ஷ்மி மூவி மேக்கர்ஸ்.
ம்
கதை சொல்லிட்டேன். கதை சொன்னால் ப்ரொடியூசருக்கு பிடிச்சி தான் எனக்கு கதை சொல்ல சொன்னாங்க. இவங்க எல்லாருக்கும் சொன்னேன், ஆல் எல்லாருக்குமே ஓகே, அகத்தியன் ஓகே, சேரனுக்கு ஓகே, எல்லாருக்கும் ஓகே.
ம்
ரவிக்குமார் மட்டும் எந்திரிச்சு போய் வெளியே சிகரெட் பிடிச்சாரு.
ம்
பிடிச்சிட்டு வந்து, செந்தில் நான் தப்பாக எடுத்துக்கான்னா நான் ஒன்று சொல்லாமா, நான் எனக்கு இந்த கதை வேணாண்டான்னார். ஏன் எதுக்கு எதுவுமே காரணமே இல்லை, சரியாக எனக்கு செய்ய முடியுமான்னு தோணல, விட்டுறான்ட்டார். அவ்வளோதான். அதுதான் அவரோட இன்ஸ்டிங்க்ட்டு, அதுதான் அவரோட பலம், அதுதான் அவர் கடைசி வரைக்கும் அவர் அவராகவே நின்று போயிட்டே இருப்பார். ரவிக்குமார் வந்து இன்னொரு 50-100 வருஷம் கழித்து பேசப்படுவாரான்னு கேட்டால் இல்லை, பேசப்படக்கூடிய படங்கள் அவர் எடுக்கலை.
அவர் கமர்ஷியலைஸாகவே பெருசாக.
அவர் தன் படத்துக்கு என்ன ஸ்டாண்டர்டோ, தனக்கு என்ன அந்த படம் பணம் போட்டவன் அந்த நடிகன் அடுத்த கட்டத்துக்கு நகர்றாங்களான்றதுல பார்ப்பார். அவரும் அதை நகர்த்துவார், கரெக்டாக போயிட்டே இருப்பார்.
பொதுவாக ஒரு விஷயம் எங்களுக்கே தோணும் சார் அடிக்கடி. ஏன்னா KS Ravikumar sir படம் அப்படின்னாலே ஹிட்டு படம் எங்களுக்கு தெரியும். ஆனால் கதை அப்படின்ற விஷயத்தில் மட்டும் அவரோட பேர் இருக்க மாட்டேது. டைரக்ஷன்னா அவரோட பேர் வந்துடுது.
அவர் கதை தெலுங்கில் போயிட்டா ஹிந்தியில் போயிட்டா அந்த காசு நமக்கு வருமானு யோசிக்கிற கேரக்டர் கிடையாது.
கே சார் கிடையாது.
யாரோட வேணால் எதை வேணால் எந்த கதையை வேணால் எடுப்பார். அதை தன்னோட ஸ்டைலுக்கு ஸ்க்ரீன் ப்ளே மாற்றுவார்.
மேக்கிங்கில் ஜாம்பவான்.
பி வாசு கதை சொல்லி இவர் டைரக்ட் பண்ண படம் இருக்குது தெரியுங்களா? அதுதான் புருஷ லட்சணம்.
Okay okay.
Tape ரெக்கார்டரில் புருஷ லட்சணம் கதை பி வாசுவோடது. அவர் கேசட்டில் கொடுத்ததை இவர் வாங்கி இவர் ஸ்டைலுக்கு கன்வர்ஷன் பண்ணி, அதுவும் ஃப்ளாப்பாக இருக்குது. இப்போ அவருக்கு 2-3 படம் அடிபட்டு இருக்குது. எனக்கு ஒரு நல்ல கதை வேணும்னு கேட்டு வாங்கி அதை ஒரு ஸ்டைலில் எடுத்து அம்மன் பாட்டெல்லாம் போட்டு, அந்த அப்போ குஷ்பு வேறு பீக், அந்த நேரத்தில் அந்த படம் எடுத்தார்.
அப்பா பெரிய
எடுத்து அவர் திருப்பி கம்பேக் ஆனாங்க.
செந்தில் சார், நிறைய கேள்விகளை கேட்டேன், எல்லாத்துக்கும் வெளிப்படையாக பதில் சொன்ன உங்களுக்கு ரொம்ப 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 நன்றி சார்.
Thank you.